நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In four net channel, the complete news portal.
இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்களுக்கு செடி வளர்க்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. வீட்டிற்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், சின்ன தோட்டம் மாதிரி அதை உருவாக்கி அதை பராமரிக்கிறது, மனதிற்கு பிடிச்ச செடிகளை வளர்க்கிறது, அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருது. சரி, செடி வளர்க்க ஆசையாக இருக்குது, என்ன செடி வளர்க்கலாம், அதை முறையாக எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் நமக்கு எழலாம். செடி வளர்க்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டிற்கு வாஸ்து குறைபாடுகளை நீக்கிறது, வீட்டில் சந்தோஷத்தை அதிகரிக்கிறது, அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறது, துரதிர்ஷ்டத்தை விரட்டுறது என செடி வளர்ப்பில் நிறைய விஷயங்கள் கூறப்படுது. மேலும் சில செடிகளை ஒற்றையாக வளர்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வீட்டில் ஒற்றை செடிகளை வளர்க்கிறதுனால பிரச்சனைகள் ஏற்படும், தம்பதிகளுக்கு மத்தியில் ஒற்றுமை குறைவு ஏற்படும் போன்ற சில காரணங்களும் இருக்குது. ஸோ இந்த காரணங்களை விருட்ச சாஸ்திரம் கூறுதுன்னு சொல்கிறாங்க. சரி, வீட்டில் எந்தெந்த செடிகளை எங்கெங்கே வளர்க்கலாங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். முதலாவது வெற்றிலை செடி. அதாவது விருட்ச சாஸ்திரப்படி வெற்றிலை செடியானது ஆண் செடியாக கருதப்படுது. எனவே வெற்றிலை செடியை மட்டும் வீட்டில் தனியாக வளர்க்கவே கூடாது. அத்தோட வேறு ஏதாச்சும் ஒரு செடியை சேர்த்து தான் வளர்க்கணும். வெற்றிலை செடியை தனியாக வளர்த்தோம் அப்படின்னா தம்பதிகளுக்கு மத்தியில் ஒற்றுமை குறைபாடு ஏற்படும், வம்ச விருத்தியில் சிக்கல் ஏற்படக்கூடும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெற்றிலை செடியை வீட்டோட பின்புறத்தில் வைக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து கருவேப்பிள்ளை செடி. கருவேப்பிள்ளை செடியை தனியாக வளர்க்கக்கூடாது. அப்படி தனியாக வளர்த்தோம்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை அடிக்கடி ஏற்படும். சின்ன இடத்துல செழித்து வளரக்கூடிய கருவேப்பிள்ளை வீட்டில் சுபீட்சத்தை அதிகரிக்க செய்யும். இதில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் தனியாக மட்டும் வளர்க்கக்கூடாது. கருவேப்பிள்ளையோட சேர்த்து பப்பாளியை வளர்க்கலாம். வீட்டில் பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்து பப்பாளி. பப்பாளி செடியை தனியாக வளர்த்தாலும் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள், தகராறுகள் போன்றவை தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். எனவே பப்பாளி மரத்தை தனியாக வளர்ப்பது நல்லதல்ல. பப்பாளி மரத்தோடு கருவேப்பிலை செடியும் சேர்த்து வளர்க்கலாம். இவை ரெண்டும் சேர்த்து வளர்க்கிறதுனால கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாமல் அவங்களுக்குள்ள அந்யூன்யம் அதிகரிக்க செய்யும். அடுத்து துளசி செடி. வாசனை, தெய்வீக குணம், நல்ல அதிர்வலைகள் நிறைந்த செடிகளில் ஒன்று தான் துளசி. வீட்டுக்கு முன்பகுதியில், குறிப்பாக வீட்டுக்கு எதிரில் துளசி செடியை வளர்க்கிறதன் மூலமாக வீட்டில் எப்போதும் சந்தோஷம் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் மருதாணி. துளசி செடியை போல மருதாணி செடியும் நல்ல நறுமணம் கொண்டது. மகாலட்சுமிக்கு இணையாக கருதப்படுற மருதாணி செடி முட்கள் கொண்டதாக இருந்தாலும் வீட்டில் வளர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதனை வீட்டிற்கு முன்னாடி வளர்க்கிறது ரொம்பவே சிறந்தது. அடுத்து அரளிச்செடி. அரளிச்செடி தெய்வீக குணங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அவை தோஷ நிவர்த்திக்காண்டி பயன்படுத்தப்படக்கூடியது. பூஜை முதல் அர்ச்சனை வரை அனைத்திற்கும் அரளிப்பூக்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அவை வீட்டிற்கு முன்புறத்தில் வளர்க்காம பின்புறத்தில் பயன்படுத்தப்படுறது தான் ரொம்பவே சிறந்தது. இந்த வீடியோவில் ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய செடிகள் முட்கள் நிறைந்த சில செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரோஜா, வெள்ளை வேளாண், எலுமிச்சை, பன்னீர் புஷ்பம் போன்றவை வீட்டில் வளர்க்கலாம். இருந்தாலும் வீட்டிற்கு பின்புறத்தில் வளர்க்கிறது தான் இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பசுமையை வளர்க்கக்கூடிய செடி வளர்ப்புலையும் கூட சில நல்ல விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க. இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய குடும்ப ஆரோக்கியத்திற்கு நல்லதாகவே அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.